Hello friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் எல்லாரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். என்ன பண்ணுறீங்க மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தருக்கு செஞ்ச wardrobe, TV wall unit, modular kitchen இதை பற்றின வேலைகள் தான். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ஹாலில் வர்ற ஒரு பூஜை ரூம் மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு சின்ன கேப் இருந்துச்சு, அதில் வந்து பார்டர் ஃபுல்லாக ஃப்ரேம் போட்டு ஒரு குட்டியாக டோர் போட்டு ஒரு செல்ஃப் வச்சு டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது பூஜை ரூமு. இது வந்து TV wall unit. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு கார்னர்லேயும் ரைட் சைடு கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ராவ் கொடுத்துருக்கோம். சென்டரில் 3 டோர் கொடுத்துருக்கோம். அதில் நடு சென்டர் டோர் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டோர் மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா டிடிஹெச் செட்டாப் பாக்ஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கோசரம் அது சென்டர் கிளாஸு டோர். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேனலிங் மாதிரி கொடுத்துருக்கோம். இதை வந்து சீலிங் மொத்த ஹைட்டுக்குமே ஃபுல்லாகவே மேலே ஏற்றியாச்சு. ஒவ்வொரு பில்டிங்கில் வந்து 7 அடி மட்டும் செய்வோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 அடிக்குமே வந்து ஃபுல்லாகவே பாக்ஸ் மேலே ஏற்றியாச்சு. உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டு ஒயிட் கலர் விட்டுட்டு டேக் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரல் மொத்தத்துக்கு வந்து டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டேக் கலரு. இது ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் போட்டு பக்காவாக இருக்கும். இந்த டிவி மட்டும் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா இந்த டிவி, சோனி பிராவியா. வாங்க அடுத்த ரூம் போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் இருக்கிற வார்ட்ரோப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 3 டோர் வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கு. 3 டோருக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக செல்ஃபு தடுத்துருக்கோம். ஸோ ஒரு பொருள் ஒரு டோருக்குள்ளார வைக்கிறது அடுத்ததுக்கு போகாது, அந்த மாதிரி கான்செப்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி தட்டுப்பலகை மட்டும் தான் இருக்கும். இதில் ட்ராவர் எதுவும் இல்லை, ஹேங்கர் வைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ட்ராவர் இருக்கும், கீழே 2 ஸ்பேஸ் இருக்கும், மேலே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேங்கர் வச்சு ஒரு சாரீஸ் இல்லை சர்ட்டு இருந்தால் மடித்து தொங்க விட்டுக்கலாம். லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா கீழே 2 ட்ராவ் கொடுத்துருக்கோம். ஒரு 5 ஃபீட்டில் வந்து மிரர் கிளாஸ் கொடுத்துருக்கோம். மிரர் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ச் டைப்பில் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி ஒரு பவுடர் டப்பா, சீப்பு, எண்ணெய், க்ரீம், லோஷன் இதெல்லாம் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் வச்சுருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லாஃப்ட் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ஃப்ளைவுடு மைக்கா வந்து 1 mm மைக்கா கொடுத்துருக்கோம். வாங்க இப்போ அடுத்து கிச்சன் போகலாம். இது வந்து கிச்சனு. இது வந்து ஃபுல்லாக மாடுலர் கிச்சனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் ட்ரெயின் சொல்கிற ஃபுல் அவுட் 2 கொடுத்துருக்கோம். அப்புறம் நார்மல் டோர் இருக்கும், டேண்டம் பாக்ஸ் இருக்கும். டேண்டம் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்பூன் கரண்டி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ப்ளைனாக இருக்குது, சின்ன சின்ன பாத்திரம், தட்டு இதெல்லாம் வைக்கிற மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இதெல்லாம் ஸ்பூன் வைக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் ஸ்பூன் வைக்கிறது வரும். இது ப்ளைன் பாக்ஸு. இதில் வந்து சின்ன சின்ன பாத்திரம் வச்சுக்கலாம், தட்டு வைக்கலாம், ஒன்று பண்ணலாம். ஓகேங்களா? இதே மாதிரி மொத்தம் வந்து 5 செட்டு, 5 பீஸு.
மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோர் தான். பாக்ஸ் பண்ணி டோர் இருக்கும், ஃப்ரேம் பண்ணி டோரும் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவோடு. மைக்கா பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் மைக்கா. உங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தா தண்ணி 1% கூட உள்ளார போகாது, அந்தளவுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபு. இது வந்து கீழே வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரேம் அடித்து டோர் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றும் பாக்ஸ் அடிச்சிருக்கோம். இது மைக்ரோவேவ் ஓவன் வாங்கி வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு பாக்ஸ் செய்ய சொல்லியிருக்காங்க, செய்யணும். இது ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜுக்கு மேலேயே ஒரு பாக்ஸ் கேட்டிருக்காங்க, அது ரெடி பண்ணணும். எவ்வளோ கேப்புன்னு பார்த்துட்டு ரெடி பண்ணணும். மேலே லாஃப்ட்டு, லாஃப்ட்டுக்கும் ஃப்ளோருக்கும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருள்லாம் வச்சுக்கலாம், இல்லை பெரிய பெரிய பாத்திரம் இருந்தால் பாத்திரம் வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன ஸ்டோரேஜ் அவங்க இது பண்ணிக்குவாங்க, யூஸ் பண்ணிக்குவாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு கார்னரில் சிம்னி வச்சுருக்காங்க. சிம்னி வந்து வெளில தெரியாத அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம டோர் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். டோர் திறந்தால் மட்டும்தான் சிம்னி தெரியும், இல்லைனா சிம்னியே வெளில தெரியாது. நம்ம ஏர் போகிறதுக்கோசரம் பார்த்திங்கன்னா அடியில் ஃபுல்லாக கேப் விட்ருக்கோம், அதில் ஏர் தாராளமாக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டிங்களா? இதுதான் சிம்னி. இது ஃபுல்லாக கீழே வந்து ஓப்பன் இருக்கும், மேலே டோர் போட்டால் ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும், எதுவுமே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்கள் வீட்டுக்கும் வேலை செய்யணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய விவரங்கள் டேஷ்போர்டில் கொடுக்குறேன். Okay, this video sponsor by Buymote online shopping app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்களும் இங்கே கிடைக்கும். மற்ற ஆன்லைன் தளங்களை விட உங்களுக்கு 1 to 5% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.